பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் மீது சஹாபாக்களின் நேசம். ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு பனுல் முஸ்தலிக் போரின் போது ஒரு முஹாஜிர் மற்றும் ஒரு அன்சாரி சஹாபிக்கிடையில் ஏதோ ஒரு விஷயத்தில் சண்டை ஏற்பட்டது. இரு தரப்பிலும் அணிகள் திரண்டன. மோதல் உண்டாகும் அபாயம் உருவானது. ஆனால் சிலர் இதில் தலையிட்டு சமாதானம் செய்து வைத்தனர். அப்போது முனாஃபிக்களின் தலைவரான அப்துல்லா இப்னு உபை என்பவன் அண்ணலாரை பற்றி தரக்குறைவாக பேசினான். மேலும் இறைவன் மீது ஆணையாக, நாம் மதினா சென்றடைந்ததும் கண்ணியவான்கள் ஒன்று சேர்ந்து இழிவான இந்த முஸ்லிம்களை மதினாவிலிருந்து வெளியேற்றுவோம் என்றும் கூறினான். இவனின் மகனோ உறுதியான உண்மையான முஸ்லீமாக இருந்தார். தமது தந்தை தரங்கெட்டு பேசியதை கேள்விப்பட்டதும் மதினாவின் எல்லை பகுதியில் கையில் வாளேந்தி நின்று கொண்டார். தம் தந்தையிடம், நீதான் இழிவானவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியமானவர்கள் என்பதை நீ ஏற்காதவரை மதினாவுக்குள் உன்னை நுழைவிட மாட்டேன் என்று கூறினார். அண்ணலார் மீதுள்ள அன்பில் தமது மகனின் துணிவை கண்டு ஆச்சரியப்பட்டு வேறு வழியின்றி மகன் கூறியதை ஒப்புக்கொண்டான். அப்போது அங்கு வந்த அண்ணலார், அப்துல்லாவை போக விடுங்கள், நாம் அவரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், நினைவாற்றல் அதிகரித்தல். உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாவது, நான் அண்ணலாரிடம் சென்று குர்ஆனை மனனம் செய்ய முடியவில்லை என முறையிட்டேன். அப்போது அண்ணலார், இது கன்சப் என்ற ஷைத்தானின் வேலையாகும் என கூறிவிட்டு என்னை அருகில் அழைத்தார்கள். நான் அருகில் சென்றேன். பிறகு என் நெஞ்சில் அண்ணலார் கையை வைத்தார்கள். அப்போது குளிர்ச்சியை உணர்ந்தேன். கை வைத்த நபி அவர்கள் ஷைத்தானை உஸ்மானின் நெஞ்சிலிருந்து நீ போ என்றார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு நான் கேள்விப்பட்டதெல்லாம் என் மனதில் நிலைத்து நின்றன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. காலுறையின் மீது மசக செய்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது காலுறையின் மேற்புறத்தில் மசக செய்ததை தாம் பார்த்ததாக அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். குறிப்பு: ஒழுவுடன் தமது காலில் தோல் காலுறை அணிந்தவர் ஒழு முறிந்தால் ஒழு செய்யும் போது அந்த காலுறையின் மீது மசக செய்வது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தொல்லைகள் நீங்கிட ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு துக்கமும் தொல்லையும் ஏற்பட்டால் இந்த துவாவை ஓதுங்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் தஆலா எனக்கு போதுமானவன், அவனே சிறப்பாக ஆக்கி வைப்பான் என்ற துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, உள்ளன்புடன் சந்தித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து தங்களிடையே சலாமை பரிமாறிக்கொள்ளும் போது எவர் உள்ளன்போடு சந்திக்கின்றாரோ அவரே அல்லாஹுக்கு மிக விருப்பமானவராகிறார். இருவரும் முசாபஹா செய்யும் போது அல்லாஹ் தஆலா அவரின் மீது 100 ரஹ்மத்துகளை இறக்குகின்றான். முசாபஹா செய்த எவர் முந்துகிறாரோ அவருக்கு 90ம் இரண்டாம் அவருக்கு 10 ரஹ்மத்துகளும் கிடைக்கின்றன என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இணை வைப்போருக்கு உதாரணம். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுக்காக அசத்தியத்தை விட்டும் சத்தியத்தின் பால் சாய்ந்தவர்களாக அவனுக்கு எதனையும் இணை வைக்காதவர்களாக இருங்கள். இன்னும் எவன் அல்லாஹுக்கும் இணை வைக்கின்றானோ அவன் வானத்தில் இருந்து விழுந்து பறவை அவனை வாரி எடுத்து சென்ற போதும் அல்லது பெரும் காற்றடித்து அவனை வெகு தொலைவில் உள்ள ஒரு இடத்திற்கு அடித்து கொண்டு சென்றது போலும் ஆகிவிடுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்க்கை ஒரு மாயை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் பொருளை இன்றி வேறில்லை என சூரா ஆல இம்ரானில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை எந்நாளில் ஏற்படும்? உங்களில் நாட்களில் சிறப்பானது வெள்ளிக்கிழமையாகும். அதே நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அவர்கள் மரணமும் அதே நாள் தான் நிகழ்ந்தது. அதே நாளில்தான் சூர் ஊதப்படும். அதே நாளில்தான் இறுதி நாளும் நிகழும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். அபூதாவூதிலே பதிவு செய்யப்படுகின்றது. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் சிகிச்சை. உங்களில் யாராவது நோயுற்றால் அல்லது வேறு எவராவது நோயுற்றால் இந்த துவாவை ஓதுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ரப்பன் அல்லாஹ் ரப்புன் அல்லாஹ் அல்லதி ஃபிஸ் ஸமாஇ தகத்தஸ இஸ்முக அம்ருக ஃபிஸ் ஸமாஇ வல் அர்தி கமா ரஹ்மத்துக ஃபிஸ் ஸமாஇ ஃபஜஅல் ரஹ்மத்தக ஃபில் அர்தி இக்ஃபிர் லனா ஹூபனா வ ஹதாயனா அன்த ரப்பு த்ஸய்யிபீன அன்சில் ரஹ்மத்தன் மின் ரஹ்மதிக வ ஷிஃபாஅன் மின் ஷிஃபாஇக அலா ஹாதல் வஜஇ. சாப்பிடும்போது காலில் உள்ள மிதிடியை கழற்றிவிடவும், இதனால் காலுக்கு சுகம் கிடைப்பதுடன் இது சுன்னத்தாகும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரிடம் கூறினார்கள், மென்மையான உள்ளத்தை நாடுவீரானால் அனாதையின் தலையை தடவி கொடுங்கள், மேலும் ஏழைகளுக்கு உணவளியுங்கள் என கூறினார்கள். வல்லல்லாஹ் இந்த அளவை கேட்ட மோதனப்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.